வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, போன வாரம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்னென்னா, நான் போன வாரமும் போன வாரத்துக்கு முந்தின வாரம், ஓகேவா, அதில் நான் என்ன போட்டிருந்தேன்னா, நம்ம வந்து விதைக்கிறத வந்து வார்த்தை, இயேசுவோட வார்த்தை தான் விதை, அதை தான் நம்ம விதைக்கணும். நம்ம வந்து வர சில சில இடங்களில் இப்போ பொதுவாக பல இடங்களில் வந்து இந்த விதைனால இதை பணம்னு நினச்சிட்றாங்க. நீங்கள் வந்து பணத்தை விதைக்கணும், நீங்கள் பணத்தை விதைச்சா மறுபடியும் உங்களுக்கு நிறையா பணம் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி இருக்கிற போதனைகள் முக்கால்வாசி வார்த்தையை விட்டுட்டு பணம் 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 பணம்னு தான் இருக்குன்றது வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதை நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் ப்ளெஸ் பண்ணியிருந்தீங்க. ஓகே, இது ஒன்றும் இல்லை, இது நம்ம இயேசுக்காக நம்ம பண்ணுற ஒரு சின்ன, ரொம்ப சின்ன, ஒரு சின்ன உண்மையான எத்தனையோ ஊழியக்காரங்களுக்கு செருப்பில் இருக்க தூசி கூட நான் கிடையாது. ஸோ நம்ம பெரிய விஷயம்லாம் ஒன்றும் பண்ணிடல. பட் அதில் வந்து சில பேர் சில கமெண்ட் போடுவாங்க. நான் யூஸ்வலாக வந்து அது நான் வந்து பெருசாக அதை நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன். பட் இதில் வந்து ஒரு பிரதர், ஒரு ஹிந்து சகோதரரோ ஒரு முஸ்லீம் சகோதரரோ சொல்லியிருந்தால் கூட ஓகே பாவம் அவங்களுக்கு தெரியல அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். இவர் ஒரு கிறிஸ்தவ சகோதரர் தான். அவரை பேரை நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா என்றைக்குமே ஒருத்தர் பேரை சொல்லி அவரை பின் பாயிண்ட் பண்ணி அவரை வந்து திட்டுறதோ அது எனக்கு வந்து பிடிக்காத ஒரு பழக்கம். ஸோ இதில் வந்து அவரோட பேரெல்லாம் நான் சொல்ல போகிறதும் கிடையாது. அவர் கூட நான் வந்து சண்டை போடுறதுக்கோ இல்லை அவரை வந்து கிண்டல் பண்ணுறதுக்கோ ஒன்றும் கிடையாது. இது வந்து அவர் எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அந்த கமெண்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதில், அவ்வளோதான். இது வந்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறதானே தவிர இது மற்றபடி யாரையும் இழிவுபடுத்துறதுக்கோ கேவலப்படுத்துறதுக்கோ இல்லை எனக்கு எல்லாம் தெரியும், நான் பயங்கரமான ஆள், நான் பயங்கரமாக படிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. வீடியோவோட பேரே Talking Donkey, ஒரு கழுதை தான் நான், எதுக்கும் உபயோகப்படாத ஒரு கழுதை தான் நான், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து நான் வந்து யாரை விட அதிகம் கிடையாது, இருக்கிறவங்க எல்லாத்த விட தாழ்மையோடு நான் கம்மியானவன் தான். பட் இதுக்கு நான் ஆன்சர் பண்ண வேண்டியது என்னோடய கடமைனால நான் ஆன்சர் பண்ணுறேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தம்பி, அதாவது வார்த்தையை விதைக்கணும்னு நீங்கள் போட்டிருக்கீங்க, ஆனால் அந்த வார்த்தையை விதைக்கிறதுக்கு கூட பணம் தேவைப்படும். நீங்கள் இந்த யூடியூப்பு இந்த இதுக்கெல்லாம் ஒரு கருவி யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு பணம் தேவைப்படும், யூடியூபுக்கு பணம் தேவைப்படும். பவுல் என்ன சொல்லியிருக்காரு, கலாத்தியர் 6ல் பவுல் என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நிறைய, இது நிறையா வந்து பவுல் வந்து பணத்தை பற்றி தான் கலாத்தியரில் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். நானும் கலாத்தியரை எடுத்து போய் திருப்பி படித்து பார்த்தேன். என் கண்ணுக்கு எங்கேயுமே அதில் பவுல் பணத்தை பற்றி பேசின மாதிரி எனக்கு தெரியல. பணம் ரொம்ப முக்கியம். நான் பணமே வேண்டான்லாம் சொல்கிறதுக்காக நான் ஒன்று முட்டாள் கிடையாது. நியாயமாக சம்பாதிக்கிற பணம் என்றைக்குமே முக்கியம். இப்போது நம்ம நியாயமாக வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சாதான் வீட்டு வாடகையாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், எதுவுமே காலங்காத்தால பால்காரங்கிட்ட போயிட்டு என்கிட்ட அன்பு இருக்குது, என்கிட்ட விசுவாசம் இருக்குது, என்கிட்ட பாசம் இருக்குது, ஒரு லிட்டர் பால் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டான். ஓகேவா? பணம் கொடுத்தா தான் ஒரு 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 பாக்கெட் பாலே கிடைக்கும். இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் எந்த விஷயமும் கிடையாது. ஆனால் அந்த பணம் நம்ம வந்து ப்ராப்பராக சம்பாதிக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும். அதே மாதிரி அந்த பணத்தை நம்ம யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்றது தான். நான் வந்து பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பணத்தை கொடுக்கணும். பைபிளில் ஃபுல்லாக போட்டிருக்கிறதே பணத்தை நீங்கள் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்னு போட்டிருக்கு பைபிளில்? ஏழைங்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த பிரதர் சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், கலாத்தியர்கள் 6 அதை படிப்போம். ஓகேவா? வாங்க. ஓகே பிரதர், நீங்கள் சொன்ன மாதிரி கலாத்தியர் 6 எடுத்தாச்சு. கலாத்தியர் 6 நான் இங்கிலீஷ் பைபிளில் படிச்சிடுறேன், தமிழ் பைபிள் இருக்கவங்க தமிழ் பைபிளில் படிச்சிருங்க. Doing good to all brother, if someone is caught in a sin you are spiritual. Okay, அங்கேருந்தெல்லாம் வராமல் கலாத்தியர் 7 இருந்து பிரதர் சொல்கிற அந்த விதை அப்படின்றது இங்கே தான் வருது. Do not be deceived, God cannot be mocked. A man reaps what he sows. The one who sows to please his sinful nature, from that nature will reap destruction. The one who sows to please the Spirit, from the Spirit will reap eternal life. Let us not become weary in doing good, for at the proper time we will reap a harvest if we do not give up. Therefore, as we have opportunity, let us do good to all people. மறுபடியும் படிக்கிறேன். Therefore, as we have opportunity, let us do good to all people. I underline the word people, especially to those who belong to the family of believers. Especially who belong to the family of believers. Family of believers, people, believers. யாரு? நாம தான். இதுதான் பிரதர் நானும் சொல்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறீங்க, தப்பாக எடுத்துக்கிட்டீங்க. நீங்கள் காணிக்க காணிக்க காணிக்கன்னு சொல்லிட்டு சர்ச்சோட லைட்டு வாங்கணும், சர்ச்சில் ஃபேன் வாங்கணும், இங்கே ஒரு சபை இருக்குது, இன்னொரு சபை வந்து நம்ம வந்து அதோட பிரான்ச் ஆரம்பிக்கணும், இங்கே வந்து இப்போ 100 பேர் தான் உட்கார முடியுது, இது 1000 பேர் உட்காரணும், அது இன்னும் பெருசாக்கணும், இதுக்கு நம்ம வந்து சிமெண்ட்டு வாங்கணும், செங்கல் வாங்கணும், இதுக்கு கலெக்ஷன் பண்ணுறது, இதில் நீங்கள் மூக்குத்தியை போடுங்க, தோடை போடுங்க, செயினை கழட்டி போடுங்க, இது கர்த்தருக்கு கொடுக்குற காணிக்கை, இது வந்து இதுதான் கர்த்தருக்கான காணிக்கைன்னு நம்ம சொல்லி இந்த காணிக்கை எடுக்கிறோம். இதை பற்றி தான் நான் கேட்குறேன். இங்கே எங்கேயாவது நீங்கள் சர்ச்சுக்கு கொடுங்க, ஃபேனுக்கு கொடுங்க, லைட்டுக்கு கொடுங்க அப்படின்றாரு. இங்கே பீப்புள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. பீப்புள் ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ உங்கள் சபையிலேயோ, நம்ம ஒரு சபை, சின்ன சபை, சபை வந்து பெருசாக இருக்கணும்னு தான் லட்சம் பேர் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஓகேவா? ஒரு சின்ன சபையோ பெரிய சபையோ, என்றைக்காவது உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களோட பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்காங்களா? இல்லை அவங்களுக்கு வந்து ஏதோ நோய் வாய்ப்பட்டு அவங்களுக்கு மருந்து இல்லாமல் மருந்து வாங்காமல் இருக்காங்களா? அவங்க வந்து அந்த காசெல்லாம் சேமித்து அவங்க மருந்து கூட வாங்காமல், ஸ்கூல் பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாமல், நல்ல துணியை கூட வாங்க முடியாமல், வீட்டு வாடகை கூட கட்ட முடியாமல் அந்த பணத்தில் கொஞ்சமாக கொண்டு வந்து காணிக்கை பாக்ஸில் போடுவாங்க. ஆனால் முக்காவாசி ஊழியர்கள், நான் இதில் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல வரல, முக்காவாசி 99%, ஓகேவா? உண்மையான ஊழியக்காரங்க 1%, அவங்கள விட்டுருங்க. முக்காவாசி பேர் அவங்களோட லாவிஷ் லைஃப்க்கும் அவங்க என்ன, நீங்கள் அவங்க என்ன காரில் வராங்க, அவங்க வீடு எப்படி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், ஓகேவா? அப்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தான் கொடுங்கன்றாரு. உங்கள் பக்கத்துலேயே ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க, என்றைக்காவது அம்மா உங்கள் பையன் நல்லா இருக்கா, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்களா, அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுங்க. பிலீவர்ஸ் தானே, உங்கள் கூட வரவங்க தானே. பிலீவர்ஸை ஒருத்தர் ஒருத்தர் தாங்குங்க, அவங்களுக்கு உதவியாக இருங்க. இதை தான் நானும் சொல்கிறேன். இதில் எங்கேயாவது வந்து நீங்கள் உங்களோட பாஸ்டருக்கு இவ்வளோ கொடுக்கணும், இல்லை நீங்கள் வந்து உங்கள் சர்ச்சில் வந்து ஒரு சர்ச்சில் வந்து அத்தியாவசியம், எனக்கு சர்ச்சில் கான்செப்ட் பிடிக்கல, நீங்கள் ஒரு இடத்துல கூடுறீங்க அப்படி வச்சுப்போம், ஒரு கூடுறீங்க, அந்த கூடுற இடத்துல வந்து ஏதோ ஒரு காற்றே இல்லை, ஒரு ஃபேன் தான் இருக்குது, இன்னொரு ஃபேன் போட்டால் தான் ஓகே, அது அத்தியாவசியம் கிடையாது, அது அவசியம். இல்லை இங்கே இன்னொரு இந்த புதுசாக ஒரு ஏசியை போடுறோம், இல்லை புதுசாக ஒரு 4 டிவியை வாங்குகிறோம், இந்த கேட்ஜெட் இல்லாமல் அந்த கேட்ஜெட் வாங்குகிறோம், இது இல்லாமல் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறோம், இல்லை ஒரு 10 இன்னொரு இங்கே 100 பேர் தான் இருக்கிறாங்க, இன்னும் 1000 பேர் இங்கே உட்காரணும். ஏன் எல்லா 1000 பேரும் உங்ககிட்டயே வந்து உட்காரணுமா? ஏன் 100 100 பேராக தனித்தனியாக உட்காந்தா செல்லுபடாதா? அந்த அந்த தெருவில் அந்த ஏரியாவில் நீங்கள் மட்டும்தான் உங்களோட ஸ்தாபனம் மட்டும்தான் சர்ச்சாக இருக்கணுமா? ஃபுல்லாக நீங்கள் தான் ஃபுல்லாகவே எடுத்துக்கணுமா? அப்போ டி நகர்னா டி நகரில் ஒருத்தர் தான் இருக்கணுமா? கோட்டூர்புரத்தில் கோட்டூர்புரத்தில் ஒருத்தர் தான் இருக்கணுமா? எந்த ஊர் வேணால் எடுத்துக்கோங்க, இருக்கட்டும். ஒரு சின்ன சபையை ஆரம்பிக்கிறாங்களா, ஆரம்பிச்சுட்டு போட்டோம். அது அது வந்து அது நான் சர்ச்சு கணக்குக்கே வரலண்ணா. ஸோ இதை தான் பிரதர் சொன்னேன், இதை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து பணத்தை பற்றி தான் பேசியிருக்காரு அப்படின்றீங்களே, யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனா 2 விஷயம் உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து to the people, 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 ஓகேவா? ரெண்டாவது to the family of the believers. கஷ்டத்தில் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அதை தான் மறுபடியும் நான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன். உங்கள் கூட உட்காந்துருக்கிறவங்க யார், அவங்களோட பசங்களுக்கு என்ன பிரச்சனை. சில டைமில் நான் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போகும்போது மருந்து மாத்திரை வாங்க முடியாமல் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க தெரியுமா?
எத்தனை எத்தனை பாஸ்டர்ஸோட ஃபேமிலியை வந்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்னு தெரியுமா? ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் எடுத்து போட்டுருங்க, அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. எத்தனை இயேசுவை தெரிஞ்சு பிலீவ் பண்ணுறவங்களுக்கே எத்தனை பேர் கஷ்டத்தில் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் வீட்டு வாடகை கட்டாமல் இருக்க முடியும்? இப்போ நான் ஒரு சர்ச்சுக்கு போகிறேன். இப்போ ஒருத்தர் வந்து ஐயா, ஒரு ஏழை பாஸ்டர், அவர் வந்து ஐயா எனக்கு வீட்டு வாடகை இந்த வாட்டி நான் கட்டலைன்னா என்னை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க ஐயா, எனக்கு வீடு வாடகை கட்டணும் ஐயா அப்படின்னும் போது என்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 10,000 ரூபா எடுத்து போய் அந்த வீட்டு வாடகையை கொடுப்பேனா, இல்லைன்னா சர்ச்சுக்கு தசன பாகம் கொடுப்பேனா? இது என்ன போட்டிருக்கு? ஃபேமிலி ஆஃப் the believers. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது, நான் சர்ச்சுக்கு தசன பாகம் கொடுக்க மாட்டேன், அந்த ஏழை ஊழியக்காரனோட வீட்டு வாடகையை கட்டுவேன். இதை தான் பிரதர் நான் சொல்கிறேன், தப்பாக சொல்லலையே. ஓகே, இப்போ நம்ம வந்து பிரதர் சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருந்தார், பவுல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. பவுல் சொன்னதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கலாத்தியர் பார்த்தோம். இப்போ அடுத்தது பவுல் என்ன சொன்னார்ன்றது 2 Thessalonians 3:6, 2 தெசலோனிக்கர் 3:6. பவுல் எப்படி ஊழியம் பண்ணார் நம்மளுக்கு தெரியும். பவுல் வந்து வேலை செஞ்சுட்டே ஊழியம் பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாருக்கும் அந்த அழைப்பு இல்லை பிரதர், கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன், எல்லாருக்கும் அந்த அழைப்பு கிடையாது. ஆனால் பவுல் வந்து இப்போ நம்ம சொன்னோம்ல, பவுல் சொன்னதை நம்ம கேட்கணும்னா இப்போ எல்லாம் கேட்டு தானே ஆகணும். பவுல் இந்த விஷயத்தில் அவரை பற்றி மட்டும் இல்லை, மற்றவங்களை பற்றியும் சொல்கிறாரு, அதையும் நான் அதில் சொல்கிறேன். அண்டு சரி, முழு நேரம் ஊழியம் நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. அது வந்து அழைக்கப்பட்டவங்கள், அது வந்து அதுக்கு ஒரு இருக்குது. இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு மணி மேக்கிங், ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் அவங்க ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேனே தவிர, உண்மையாக எதுவுமே இல்லாமல் விசுவாசத்தில் வாழ்கிறவங்க ரொம்ப கம்மி. As I told you, 5% தான். மற்ற 95% வந்து அவங்களோட லாவிஷ் லைஃப் தான். வேறு வேலை கிடைக்கலன்றதுக்காக ஊழியத்துக்கு வர்றது. இதனால வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஐயா காசு கொடுங்க அப்படி பண்ணிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சில பேர்கிட்ட சொல்லுவேன், ஐயா தயவுசெய்து இயேசுவை தெரியாதவங்க கிட்ட போய் கேட்டுறாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி இயேசுவை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. இயேசு உங்களை கூப்பிட்டாருன்னா உங்களை அவர் சஸ்டெயின் பண்ணுவார். எல்லாருமே முழு நேர ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் கிடையாது. நம்ம வந்து இதை வந்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமா நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஓகேவா? எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நான் வேலைக்கு போக முடியாது, நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன். எனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிடுச்சு, நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன். எனக்கு வேறு வேலை கிடைக்கல, நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன். இது சிம்பிளாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. அதுக்கு வர்றது முழு நேர ஊழியம் கிடையாது. அண்ட் மோர் ஓவர், இந்த வேர்ஸ் நான் படிக்கிறேன் பாருங்கள். 2 Thessalonians 3:6. In the name of the Lord Christ Jesus, we command you, brothers, to keep away from every brother who is idle and does not live according to the teaching you received from us. Idle என்னன்னா சும்மா வெட்டித்தனமாக இருக்கிறவங்கன்னு அர்த்தம். வெட்டித்தனமாக இருக்கிறவனா நான் நம்ம வெட்டியாக இருப்பான், வேலைக்கு போவான் தான் வெட்டியாக இருப்பான். ஓகேவா? இல்லை பிரதர், கிங்டம் ஒர்க்கு அதில் கிங்டம் ஒர்க்குன்னு போட்டிருக்கா? அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஊழியம் செய்யாமல் வெட்டியாக இருக்கிறவன் அப்படின்னு போட்டிருக்கா? வேலை செய்யாமல் வெட்டியாக இருக்கிறவன் தான் போட்டிருக்கு. ஓகேங்களா? Idle person. And for yourselves know that you ought to follow our examples. நீங்கள் எங்களை தான் ஃபாலோ பண்ணணும். We were not idle when we were with you. Paul அவரை பற்றி மட்டும் பேசுகிறாரா இருந்தால், I was not idle when I was with you. I singular, இங்கே we. So சீஷர்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. We were not idle when we were with you. நாங்கள் சும்மா இல்லை, வேலை பார்த்தோம் தான் சொல்கிறாரு. வீனா நாம், ஓகேவா? இல்லை, அது கிங்டம் ஒர்க்கை சொல்கிறாரு, ஊழியத்தை சொல்கிறாரு, ஊழிய வேலையை பார்த்தேன்னு சொல்கிறாரு. அதில் போட்டிருக்கா we were? அடுத்த லைன் பாருங்க. அப்போ nor did we eat anyone's food without paying for it. யாரோட சாப்பாட்டையும் நாங்கள் காசு கொடுக்காம சாப்பிடலை. காசு கொடுத்தோம் சாப்பிட்றோன்னா நாங்கள் வேலை பண்ணி சம்பாரிச்சு. இது வந்து இதை நீங்கள் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் ஐயோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். On the contrary, we worked day and night. ராத்திரியும் பகலுமாக வேலை பார்த்தோம். என்ன வேலை சார்? அவர் ஊழியத்தை சொல்கிறாரு சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ராத்திரியும் பகலும் நாங்கள் வந்து மினிஸ்ட்ரியை பார்த்தோம்னு சொல்லியிருக்கா? ராத்திரியும் பகலுமாக நாங்கள் வந்து ஊழிய பணிகளை பார்த்தோம்னு சொல்லி ஒர்க், வெறும் ஒர்க் மட்டும்தான் போட்டிருக்கு. கிங்டம் ஒர்க்கை பார்த்தோன்னு போட்டிருக்கா? இல்லை, ஒர்க்குன்னு போட்டிருக்கு. வேலை செஞ்சுட்டே தான் ஊழியம் செஞ்சுருக்கிறாங்க. ஓகேவா? Labouring and toiling so that we would not be a burden to any one of you. புரியுதா? நாங்கள் ஏன் இதை பண்ணோன்னா, நாங்கள் உங்களுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடாது. நாங்கள் வேலைக்கு போய் நாங்கள் சம்பாரித்து எங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டா தான் நாங்கள் உங்களுக்கு பாரமாக இருக்க மாட்டோம். இதோட தெளிவாக சொல்ல முடியாது. இதுக்கு வேறு ஒரு அர்த்தம் நீங்கள் சொல்கிறீங்களா இருந்தால் அது உங்களுக்கும் இயேசுக்கும். அதுக்கு அப்போ நான் வரல. We did this not because we do not have the right to do such help, but in order to make ourselves a model for you to follow. அவங்க வந்து ஒரு மாடலாக, ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். For when we were with you, we gave you this rule: if any man will not work, he shall not eat. நீ வேலை செய்யலாம், நீ சாப்பிடக்கூடாதுன்றாரு. Very simple. If any man will not work, he shall not eat. நீ வேலை செய்யாமல் சாப்பிடாத, உழைச்சி சாப்பிடுன்னு தான் இதுக்கு அர்த்தம். இதுக்கு நீங்கள் வந்து ஐயா ஊழிய வேலையை நீங்கள் செய்யாமல் நீங்கள் சாப்பிடக்கூடாது ஐயா அப்படின்னு அவர் சொன்னாருன்னு அப்படி போட்டிருந்தீங்கன்னா, பைபிள் அப்படி போட்டிருக்காது. You should do the kingdom work. நீங்கள் மினிஸ்ட்ரியை பண்ண, நீங்கள் ப்ரீச் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது, நீங்கள் ஊழியம் பண்ணாமல் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்கா? If a man will not work, he shall not eat. ரொம்ப கிளியராக இருக்குது. We hear that some of you are idle. They are not busy, they are busy bodies. Such people we command you to urge in the name of Lord Christ Jesus to settle down and earn the bread you eat. நீ சாப்பிட்ற சாப்பாடை உழைச்சி சாப்பிடு. ரொம்ப கிளியராக இருக்குது, பார்த்துக்கோங்க. Such people we command you to urge in the Lord Jesus Christ to settle down and earn the bread they eat. ஞாபகம் வச்சுக்கோங்க.
And as for you brothers, never before right, அதெல்லாம் okay. If any one of you does not obey this instruction, let them take special note to him. Do not associate with him in order that he may be ashamed. Yet do not regard him as an enemy, but warn him with as a brother. இப்படி ஒருத்தன் பண்ணலன்னா அவன் கூட சேராதீங்க, பட் அவனை வந்து வெறுக்காதீங்க. அப்போ தான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு நீங்கள் இது தப்புன்னு சொல்லுங்கள். இதுதான் 2 தெசலோனிக்கேயர்கள் 3:6 இருக்குது. இதுக்கு வேறு ஏதாவது இன்டர்பிரேட்டேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஸோ அதான் பிரதர், நான் வந்து பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பணம் முக்கியம்தான். சம்பாரித்து கொடுக்கணும். காணிக்கைன்ற பேரில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காணிக்கை கொடுக்குறது இப்போ ஒரு சர்ச்சில் வந்து தசனபாகன்றது நியூ டெஸ்டிமெண்ட்டில் அந்த வார்த்தை கிடையவே கிடையாது. எங்கேயாவது இருந்தால் எனக்கு காட்டுங்க, ஓகேங்களா? அதுக்காக கொடுக்க வேணான்னு சொல்லலை, என்ன கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும் தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதோட அதிகமாக கூட கொடுக்கலாம், நீங்கள் 10ல் ஒரு பங்கோட அதிகமாக கூட கொடுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லைப்பா. இது கர்த்தருக்கான காணிக்கை அப்படின்னு கடைசியாக அந்த உண்டியை தூக்கின்னு வரோம் தெரியுமா? சாரி, இதை நான் கிண்டல் பண்ணுறதுக்காக சொல்லலை. இது கர்த்தருக்கான காணிக்கை கிடையாது. அப்போ கர்த்தருக்கான காணிக்கை எது? ரொம்ப தெளிவாக ஜீசஸ் சொல்லிடுறாரு. ரொம்ப ஜீசஸை மத்தியில் சொல்கிறாரு, எங்கே ஒருத்தன் பசியாக இருக்கானோ அவனுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், அது வந்து ஜீசஸ்க்கான காணிக்கை, ஜீசஸ்க்கானது கொடுக்குறோம். எங்கே ஒருத்தன் தாகமாக இருக்கானோ அவனுக்கு நம்ம உதவி பண்ணுறோம், அது ஜீசஸ்க்காக கொடுக்குறோம். எங்கே நோய்வாய்ப்பட்டிருக்காங்களோ அங்கே ஜீசஸ்க்காக கொடுக்குறோம். எங்கே பொய் சாட்சி நிமித்தமாக உள்ளே இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்க கூட கேட்குறாங்க, இங்கெல்லாம் நீங்கள் எப்படி இருந்தீங்க? இவங்களுக்கு கொடுத்தா எனக்கு கொடுத்ததுன்னு தான் சொன்னாரே தவிர, நீங்கள் கடைசியில் நீங்கள் சர்ச்சுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது உங்கள் இஷ்டம், அது உங்கள் பணம், நான் அதில் கொடுங்க கொடுக்காதீங்கன்னு நான் சொல்ல வரல. பட் அது கர்த்தருக்கான காணிக்கை கிடையாது, அது அந்த சர்ச்சோட மெயின்டெனன்ஸ்க்காக, அவ்வளோதான். Very simple, very simple. You are using their premises, அவங்களோட யூஸ் பண்ணி அது okay, it's up to you and them. அதுக்குள்ளே நான் வரல. பட் அதை கர்த்தருக்கான காணிக்கைன்னு சொன்னீங்கன்னா அது இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் இன்னொன்று சொன்னீங்கன்னா, I will go to 1 Thessalonians 2:9. அதில் என்ன சொல்கிறாருன்னா Paul, surely you remember brothers our toil, our hardship, we work night and day in order not to be a burden to anyone while we preach the gospel of God to you. ரொம்ப தெளிவாக சொல்கிறார் பாருங்களேன். நாங்கள் உங்களுக்கு சுவிசேஷத்தை ப்ரீச் பண்ணும்போது நான் உங்களுக்கு பாரமாக இல்லை, அதுக்காக ராத்திரி பகலுமாக நாங்கள் வேலை செஞ்சோம். பாரமாக இருக்குதுன்றது அவங்களோட தேவைகளை அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்காக நம்ம வந்து சில ஏழை பாஸ்டர்களுக்கோ ஏழை ஊழியக்காரர்களுக்கோ ஹெல்ப் பண்ணக்கூடாது. இல்லை இல்லை, ஹெல்ப் பண்ணணும், ஹெல்ப் பண்ணியே ஆகணும். அவங்க எவ்வளோ சில பேர் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு சில தேவைகள் இருக்கும், அது நம்ம பண்ணுறது தப்பே இல்லை, தப்பே கிடையாது. அதை நான் வந்து யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒருத்தவங்க படிக்கிறாங்க, அவங்கள வந்து ஹிந்து குழந்தையாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் குழந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நிர்வாணமாக இருக்கிறவங்க துணியை கொடுங்கன்னா அது யாராக இருந்தாலும் நம்மளுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் நம்ம கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த காணிக்கின்ற பேர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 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 கேள்வியை கேட்குறேன்.
நியூ டெஸ்டமெண்ட்டில் புதிய ஏற்பாடில் காணிக்கைன்ற வார்த்தை எங்கேயாவது இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு இடத்துல காணிக்கை, the word காணிக்கை இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இதுதான். ஸோ இதில் இல்லாமல் நம்ம பவுலை ஃபாலோ பண்ணோம்னா, இப்போ நீங்கள் வந்து இன்னொன்று கூட நீங்கள் 1 Corinthians 1:11, I mean 11:1 போகலாம். இப்போ 1 கொரிந்தியர் 11:1, 1 Corinthians 11:1 என்ன சொல்லியிருக்குன்னா, follow my example as I follow the example of Christ. ஓகேவா? அதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். இது வந்து இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் இமிட்டேட், ஃபாலோன்ற இமிட்டேட்னா நான் என்ன பண்ணேன்னு அப்படியே பண்ணேன். இமிட்டேட்ன்றது அப்படியே தான் அர்த்தம். ஸோ 1 கொரிந்தியர் 4:16 அதான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து யாருக்கும் பாரமாக இல்லை, நாங்கள் ஊழியம் சொன்னபோது உழைச்சி தான் சாப்பிட்டோம். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, உன்னோட சாப்பாடை நீ உழைச்சி சாப்பிட கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறார். இதை தான் நான் சொன்னேனே தவிர இதில் வந்து முடியாதவங்க இல்லை, முடியாதவங்க எக்ஸம்ஷன்ஸ் நான் இல்லைன்னு சொல்லுறேன். நான் அந்த கணக்குக்கே போகல. முடிஞ்சவங்க இல்லை நாங்கள் வேலைக்கு போக மாட்டோம், இது இப்படி தான் அப்படின்னு இது அவங்களோட லக்ஸரிக்காகவும் அவங்களோட வருமானத்துக்காகவும் பண்ணாங்கன்னா அது தவறு என்பது நான் சொல்லலை, நீங்கள் சொன்ன மாதிரி பவுல் சொல்கிறாரு. அதை தான் உங்களுக்கு நான் படித்து காமிச்சேன். இதுக்கு மேலே நம்ம இதை சொன்னோன்னா, இயேசு தெளிவாக சொல்கிறாரு, பொய் சொல்கிறவங்க நம்ம தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் பொய் பொய் தான். கோர்ட்டில் போய் ஜட்ஜுக்கு முன்னாடி ஐயா நான் தெரியாமல் பொய் சொல்லிட்டேன்யா அப்படின்னா விட்டுருவாரா? தலை மேலே அடிச்சு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவார் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இது தெரியாமல் நம்ம பண்ணாலும் பொய் பேசினாலும் பொய் பொய் தான். பொய் பேசுகிறவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. பொய்யின் பிதா யார்? லூசிஃபர். இப்போ நீங்கள் என்ன பிரதர் காசு கொடுக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? இல்லை பிரதர், கொடுங்க. யாருக்கு கொடுக்கணுமோ அதான் கொடுக்கணும். நீங்கள் ஏழைங்களுக்கு கொடுங்க, உங்கள் சர்ச்சில் இருக்க ஏழைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் மேலும் மேலும் வந்து உங்கள் சர்ச்சு பில்டிங்கை வளர்க்குறதுலே பார்த்துட்டு இருக்காங்க. பில்டிங்க்கு நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் பண்ணாலும் அது வேஸ்ட்டு. அது மேன்மேட் பில்டிங்கில் ஜீசஸ் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ ஊழியம் அப்படி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஜீசஸ் ஒரு இடத்துக்கு சர்மன் கொடுக்கும்போது அங்கே அத்தனை பேர் சாப்பிடாம இருந்தாங்க, ஓகேவா? அவர் அந்த மீனையும் அப்பத்தையும் மல்டிப்ளை பண்ணி கொடுத்தாரு, ஓகேவா? அப்போ வந்து காசு வாங்கி கொடுத்தாரா? இப்போ நம்ம சொல்கிறோம் சர்ச்சில் வரவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடு கொடுக்கணும் இல்லை பிரதர், எப்படி கொடுக்குறது? நீங்கள் என்ன கலெக்ட் பண்ணி ஏன் கொடுக்குறீங்க? இப்போ நான் இன்னொன்று, இப்போ உங்கள் சர்ச்சில் எல்லோரும் என்ன ப்ரீச் பண்ணுங்கன்னா, போய் ஏழைங்களுக்கு உதவுங்க அப்படின்னு ப்ரீச் பண்ணுறது தப்பு கிடையாது. அங்கே ஒருத்தன் பசியாக இருக்கானா அவனுக்கு சாப்பாடு போய் வாங்கி கொடுங்க, அவனுக்கு துணி வாங்கி கொடுங்க, அது நல்ல டீச்சிங்கு. நீங்கள் அந்த ஏழைங்களுக்கு கொடுக்கணும். அதனால் அவனுக்கு நம்ம வந்து அவனுக்கு சாப்பாடும் அவனுக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுக்குறதுக்கு எங்ககிட்ட காசு கொடுங்க, நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அதுதான் தப்புன்னு சொல்ல வரேன்.
நல்லது பண்ணுறது உங்கள் கையால் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோ தான். Simple as it is. உங்கள் கையால் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு என்ன அவ்வளோ சோம்பேறித்தனம்? அதுதான் சோம்பேறித்தனம் வேணான்றது. சோம்பேறித்தனம் வந்து ஒரு சாத்தானோடது. நல்லது பண்ணுங்க, நீங்களாவே கொடுத்துருங்க. இப்போ ஒரு வேர்ஸ் அடிக்கடி சர்ச் இதில் சொல்லுவாங்க, முக்கால்வாசி சர்ச்சில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அமுக்கி குலுக்கி உங்களுக்கு மறுபடியும் வந்து 10 மடங்காக பிரதர் பிரதர் பிரதர், அது என்னன்னு தெரியாமல் அதுக்கு முன்னாடி இருக்க வேர்ஸு பின்னாடி இருக்க வேர்ஸ் எல்லாம் விட்டுட்டு அதை மட்டும் சொல்லக்கூடாது. அது அமுக்கி குலுக்கி கொடுக்கறது பணம் மட்டும் கிடையாது. பணமும் அது பணமாக இருந்தாலும் அது வந்து யாருக்கு கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் லூக் எடுத்துக்கோங்க. லூக் 6லேருந்து நீங்கள் 6:27லேருந்து படிக்கிறேன், ஓகேவா? சும்மா டக்கு டக்குன்னு படிக்கிறேன். Luke 6:27. But I tell you who bear you hear me, love your enemies, do good to those who hate you, bless those who curse you, pray for those who mistreat you. If anyone strikes you on the cheek, turn to him the other cheek also. If someone takes your cloak, do not stop him from taking your tunic. Give to everyone who asks you. If anyone lacks, if anyone takes what belongs to you, you do not demand it back. Do to others what you would have them to do to you. If you love those who love you, what credit that is for you? Even sinners love those who love them. And if you do good to those who do good to you, what credit is that for you? Even sinners do that. And if you lend to those whom you expect repayment, what credit is that for you? Even sinners lend to sinners, expecting to be repaid is in full. But love your enemies, do good to them, and lend to them without expecting to get anything back. Then your reward will be great, and you will be the sons of the Most High, because He is kind and He is kind to be ungrateful to and the ungrateful and the wicked. Be merciful just as your Father is merciful. அடுத்த லைன் பாருங்க. Do not judge, do and you will be judged. Do not condemn and you will be condemned. Forgive and you will be forgiven. Give and it will be given to you. A good measure, pressed down, shaken together and running over, will be poured into your lap. For with the measure you use, it will be measured for you. இந்த கடைசி லைன் தான் அந்த அமுக்கி குலுக்கி கொடுக்கறது. இங்கே எங்கேயாவது சர்ச்சுன்னு ஏதாவது இருக்கா? இந்த லைனு ஃபுல்லாகவே அடுத்தவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணுன்றதை பற்றி தான் ஃபுல்லாகவே இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு கடைசி லைனை மட்டும் படித்தா நம்மளுக்கு அப்படி தான் புரியும். இது டோட்டலாகவே நீ அடுத்தவன் எப்படி மன்னிக்கணும், நீ ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத, சேட்டு கடை கிடையாது இது, புரியுதா? இது வந்து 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 நீ வந்து இப்போ ட்ரேடிங்கில் விடல. இன்றைக்கி 10 ரூபா போட்டால் அது நாளைக்கு 20 ரூபா வட்டி குட்டி போட்டோம், அதனால் நீ இப்போ கொடுத்தா 10 மடங்கு உனக்கு திருப்பி கொடுப்பாரு. அவர் வந்து சேட் ஜீசஸ் இல்லை அவர், ஓகேவா? தயவுசெய்து வந்து நான் வந்து இந்த ரிலிஜனையும் அவங்க காஸ்ட்டையும் நான் கிண்டல் பண்ணல. நான் சொல்ல வரேன்னா அவர் வட்டி கடைக்கார மாதிரி மாற்றாதீங்க. அவர் வந்து இந்த ஒன்றும் வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த பாலிசிலாம் போட்டு இந்த ட்ரேடிங்லாம் பண்ணுவாங்களே, அது பேர் எனக்கு தெரில, அந்த மாதிரி ஆக்காதீங்க. ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா லூக்கு 6:27லேருந்து இந்த கடைசி லைன் வர 29 வர வரைக்கும், சாரி 38 வர வரைக்கும் அவர் எதை பற்றி சொல்கிறாருன்னா, அடுத்தவங்க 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 மனுஷங்களை பற்றி பேசுகிறாரு. இல்லாதவனுக்கு கொடு, இல்லாதவனுக்கு நீ எவ்வளோ கொடுக்குறியோ அது அப்போ அந்த அளவை வச்சு உனக்கு நான் கொடுப்பேன்னு தான் சொல்கிறாரே தவிர, இங்கே எங்கேயுமே இதில் வந்து சர்ச்சுக்கு கொடுன்ற ஒரு வார்த்தை கூட இல்லை. இதை வந்து நம்ம இதெல்லாம் கொஞ்சம் படித்தாதான் நம்மளுக்கு புரியும். இதுவும் நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து இதுக்கு வேறு ஒரு மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிங்கன்னா ஐயையோ ஜீசஸோட வார்த்தை ஐயையோ பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காகவோ இல்லை நம்மளுக்கு பைபிள் வர்ஸில் நம்ம கரைச்சி குடிச்சிருக்கோன்றதுக்கு மாதிரிலாம் கிடையாது. நான் எல்லாத்தோட ஞானத்தில் நான் ரொம்ப கம்மி, தகுதியில் ரொம்ப கம்மி. ஐ ஹம்பிள் my self. நான் அதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் நான் வந்து ஊழியக்காரங்களை பற்றிலாம் தப்பாக பேசவே மாட்டேன், உண்மையான ஊழியக்காரங்களை பற்றி. ஸோ நீங்கள் கொடுக்கறது ஏழைங்களுக்கு கொடுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் பவுல் சொன்னதும் பார்த்துட்டீங்க, ஏசப்பா என்ன சொன்னாருன்னு பார்த்துட்டீங்க, ஓகேவா? ஸோ அது முன்னாடி இருக்க வேர்ஸும் பின்னாடி வேர்ஸுக்கும் படிக்காமல் நடுவில் இருக்கிறது மட்டும் படிச்சுட்டு அது 10 வந்து 15 வரும், 100 வரும், பணம் தான் இல்லாமல் ஒன்றும் பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியுமே பிரதர். அது வந்து ஒன்றும் இது ஒன்றும் பயங்கரமான ஒரு விஷயம் கிடையாது. பட் இயேசு உங்களுக்கு கொடுக்குற பணம் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து நீங்கள் ஒரு ஃபாரின் காரில் போகிறீங்க, நீங்கள் கோட் சூட்டு போடுறீங்கன்னா தப்பு இல்லை பிரதர். ஏழை பாளைங்களோட மூக்குத்திலையும் தோடுலையும் கஷ்டப்பட்டு அந்த ஏழைங்களை ஏமாற்றி அதில் நம்ம கார் வாங்கிட்டு ஃப்ளைட்டை வாங்கிட்டு நம்ம வந்து போகிறது வந்து தப்பு இல்லை பிரதர். ரொம்ப தப்பு மட்டும் இல்லை, ரொம்ப கேவலமான விஷயம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அது ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பில்டிங்கு கொடுன்னு இயேசு சொல்லவே இல்லை. செங்கலுக்கோ சுண்ணாம்புக்கோ கொடுத்துட்டு இருந்தேன்னா வேஸ்ட்டு. உன் சபையில் உனக்கு பாருன்னா பக்கத்து அங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓகேவா? அவங்களுக்கு என்ன தேவைன்னு பாருங்கள். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு திருப்பி திருப்பி நீங்கள் கொடுக்குறது வேஸ்ட்டு. வேஸ்ட்டுனா வேஸ்ட்டு, வேஸ்ட்டுனா வேஸ்ட்டு. எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரை சாப்பிட முடியாமல் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. ஸ்கூல் ஃபீஸ் படிக்க எல்லா தகுதியும் இருந்து படிக்க முடியாமல் எத்தனை குழந்தைங்க இருக்கிறாங்க. வீட்டு வாடகை கட்ட முடியாமல் எத்தனை பேர் இருக்காங்க. கந்தல் துணி போட்டிருக்கவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறத விட்டுட்டு இப்போ கிறிஸ்மஸ் சீசன் வரப்போது நான் வந்து அதை டொனேஷன் பண்ண போகிறேன், இது டொனேஷன் பண்ண போகிறேன், கேரல்ஸ் பாட போகிறேன். எது உங்கள் சர்ச் மெம்பர்ஸ் வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே இயேசு பிறந்திருக்காருன்னு தெரியும், அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு அங்கே போய் இந்த வடை பப்ஸு முட்டை பப்ஸு இதெல்லாம் சாப்பிட்டு கேக்கெலாம் சாப்பிட்டுட்டு உங்கள் வயிறையும் கெடுத்துக்கிட்டு தேவையாதெல்லாம் அதை விட்டுட்டு அந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் யாராவது ஒருத்தரை படிக்க வைங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஸ்டார் தொங்க விட்றீங்களோ இல்லையோ, ஏழைங்க வீட்டில் ஒரு வெளிச்சத்தை, ஒரு மெழுகுவர்த்தியை, ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுங்க. பெருசாக கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க, இவங்களுக்கு தான் கொடுங்கன்றாரு. ரெண்டாவது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேவா? ஊழியன்ற பேரில் உண்மையாக ஊழியம் செய்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேவா? சும்மா ஒரு செலிப்ரிட்டி வரணும். என்ன கூட நிறைய பேர், சார் நீங்கள் சினிமா ஆக்டர், நீங்கள் வந்து பேசுங்க. சினிமா ஆக்டர்லாம் வந்து எதுவுமே கிடையாதுண்ணா, நான் எதுக்குமே உபயோகம் இல்லாதவன். இயேசுவோட ஊழியம் நான் கூப்பிட்றீங்களா, கண்டிப்பாக எங்கே வேணால் வருவேன். நான் சர்ச்சஸ்க்கு நான் இப்போ போகிறதில்ல, சர்ச்சஸ்க்குலாம் நான் பேசுறதில்ல. அந்த நேரத்துக்கு நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் அங்கே கேன்சரில் பாதிக்கப்பட்ட சின்ன சின்ன குழந்தைங்க, எத்தனை குழந்தைங்களுக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு காசு இல்லை, எத்தனை பேருக்கு மருந்து மாத்திரை வாங்க காசு இல்லை, சுகர் வந்து சுகர் மாத்திரை வாங்க முடியாமல் காசு இல்லாமல் அந்த சுகர் மாத்திரையை போட முடியாமல் எத்தனை பேர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி கிடக்குறாங்க. இதெல்லாம் வெளியே போய் பாருங்கள் பிரதர், தயவுசெய்து வெளியே போய் பாருங்கள். சும்மா உங்கள் சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துட்டு நீங்களே வாரம் வாரம் நீங்களே ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு நீங்களே ஒன்று பண்ணிக்கிட்டு, அட போங்க பிரதர். நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொன்னீங்கன்னா கேட்கறதுக்கே காமெடியாக இருக்குது. பாவம் பிரதர், இயேசு பேரை கெடுக்காதீங்க பிரதர். பை.